Welcome back our channel. நான் உங்கள் ராஜி. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்று முதல் அமலுக்கு வரும் ஜிஎஸ்டி வரி குறைப்பு, எந்தெந்த பொருளுக்கு விலை குறையுது, A to Z GST வரிகளில் அதிரடி மாற்றம், விலை குறைய போகும் பொருட்கள் என்னென்னு தெரியுமா? இதை பற்றின வீடியோவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு இருக்கும்போது ஐடியா நாங்கள் தான் கொடுத்தோம், கிரெடிட் உங்களுக்கா அப்படின்னு ஜிஎஸ்டி வரி குறைப்பு பற்றி பிரதமரை வந்து மறைமுகமாக அட்டாக் செஞ்சுருக்காங்க மம்தா. இதில் ஜிஎஸ்டி மொத்தமாக மாறிடுச்சு. கியர் பைக்கா, ஸ்கூட்டரா, காரா, எது பெஸ்ட்டு அப்படின்ட்டு ஜிஎஸ்டி வரி சொல்வது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்று முதல் அதிரடியாக குறையும் குழந்தைகளுடைய உணவுப் பொருட்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வரி குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி பண்டிகை தொடங்கியுள்ள நிலையில நாடு முழுவதும் சரக்கு மற்றும் சேவை வரிக்கான மறுசீரமைக்கப்பட்ட விதிமுறைகள் அமலுக்கு வந்திருக்குங்க. நாட்டு மக்களுக்கு தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் அப்படின்னு பிரதமர் மோடி கடந்த சுதந்திர தின உரையில அறிவிச்சாரு. இதை தொடர்ந்து ஜிஎஸ்டி கவுன்சில் கூடி வரி விகித அடுக்குகளை குறைச்சி பல்வேறு நடைமுறைகளை எளிமைப்படுத்த முடிவெடுத்துச்சு. 12 மற்றும் 28% வரி அடுக்குகள் விலக்கி கொள்ளப்பட்டு 5 மற்றும் 18% வரிகள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சாங்க. சுமார் 375க்கும் மேற்பட்ட பொருள்களுக்கு வரி குறைக்கப்பட்டிருக்கு. இதில் சோப்பு, ஷாம்பு, டூத் பேஸ்ட்டு போன்ற தினசரி வீட்டு உபயோகப் பொருட்கள்ல இருந்து இருசக்கர வாகனங்கள், கார்கள், ஏசி, டிவி போன்றவற்றின் விலை குறைய வழிவகுத்தது. வரி குறைப்பிற்கு பின் பொருள்களுக்கான புதிய விலையுடன் கூடிய ஸ்டிக்கர்களும் ஒட்டப்பட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி வரி குறைப்பால பொதுமக்கள் கையில கூடுதலாக 2 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் பணப்புழக்கம் இருக்கும் அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவிச்சிருக்காங்க. ஜிஎஸ்டியில் பார்த்தோம் அப்படின்னா hair oil, shampoo, paste, tooth brush, shaving cream உள்ளிட்டவைகளுக்கெல்லாம் GST வந்து 18% 5% குறைச்சிருக்காங்க. வெண்ணெய், நெய், சீஸு போன்ற பால் பொருட்களுக்கு ஜிஎஸ்டி 12% 5% குறைச்சிருக்காங்க. பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட நொறுக்கு தீனிகள், பாத்திரங்கள், டயாப்பர், நாப்கின்கள், தையல் இயந்திரங்கள் மற்றும் உதிரி பாகங்களுக்கு ஜிஎஸ்டி 12% 5% குறைஞ்சிருக்கு. டிராக்டர், டயர்கள் மற்றும் உறுதி பாகங்களுக்கு 18% 5% ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. இந்த நிலையில டிராக்டர்கள், உயிரி உரம், பூச்சிக்கொல்லிகள், சொட்டு நீர் பாசனம், ஸ்ப்ரிங்கர்கள், விவசாய இயந்திரங்களுக்கு ஜிஎஸ்டி 12% 5% குறைச்சிருக்காங்கங்க. ஜிஎஸ்டி வரி குறைப்பை தொடர்ந்து பல்வேறு வீட்டு உபயோக சாதனங்கள் விலையும் குறைந்திருக்குங்க. வோல்டாஸ், டாஹின், கோத்ரேஜ், பானாசோனிக், ஹேயர் போன்ற நிறுவனங்கள் விலை குறைப்பு விவரங்களை அறிவிச்சிருக்காங்க. ஏசிக்களின் விலை கூட அதோடைய திறனை பொறுத்து 3200 ரூபாய் முதல் குறைய வாய்ப்பு இருக்குங்க. பாத்திரம் கழுவும் டிஷ்வாஷர்களுக்கும் விலைகள் குறைக்கப்பட்டிருக்குங்க.
ஜிஎஸ்டி வரி குறைப்பை தொடர்ந்து டிவிக்களோட விலை 2500 ரூபாயிலிருந்து 85,000 ரூபாய் வரைக்கும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் பார்த்தோம்னா சோனி, எல்ஜி, பானாசோனிக் போன்ற முன்னணி நிறுவனங்கள் விலை குறைப்பை ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. இதில் சோனி நிறுவனத்தினுடைய டிவி விலை 5000 ரூபாய் முதல் 71,000 வரைக்கும் குறையுதுங்க. எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் 2500 ரூபாயிலிருந்து 85,800 ரூபாய் வரைக்கும் விலை குறைப்பை அறிவிச்சாங்கங்க. பானாசோனிக் பார்த்தோம்னா நிறுவனம் 3000 ரூபாயிலிருந்து 32,000 வரைக்கும் விலையை குறைச்சிருக்காங்க. 32 அங்குள், அதாவது 32 இன்ச்சு தொலைக்காட்சி இருக்குது இல்லைங்களா, அதோடைய ஜிஎஸ்டி வரி 28லேருந்து 18% குறைக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் ஆடைகள் விலையும் மாற்றத்தை காண உள்ளது. 1000 ரூபாய்க்கு கீழே உள்ள ஆடைகளுக்கு 5% வரியும், அதற்கு மேற்பட்ட விலையுள்ள ஆடைகள்லாம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் 12% வரியும் விதிக்கப்பட்டிருக்குங்க. இனி 1000 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரைக்கும் ஆடைகளுக்கு ஜிஎஸ்டி வரி 5% இருக்கும் அப்படின்னு கூறப்பட்டாங்கங்க. 2500க்கு மேற்பட்ட விலையுள்ள ஆடைகளுக்கு மட்டும்தான் 18% வந்து வரி விதிச்சிருக்காங்க. 2500 ரூபாய்க்கு கீழ் உள்ள ஆடைகளுக்கு வரி குறைந்தாலும் இத்தொகைக்கு மேற்பட்ட தொகையுள்ள ஆடைகளுக்கு கூடுதலாக 6% வரி செலுத்தும் நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்கங்க. இதில் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா அன்றாட உபயோகப் பொருட்களுக்கு வரி குறைச்சிருக்காங்க. முக்கியமாக இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் பல்வேறு அன்றாட உபயோகப் பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஹேர் ஷாம்பு, அந்த ஹேர் ஆயில், அப்புறம் டூத் பேஸ்ட், அதுக்கப்புறம் டூத் ப்ரஷ்ஷுகள், ஷேவிங் க்ரீமு, இது மீதான வரிலாம் ஜிஎஸ்டி வந்து 18 விழுக்காட்டிலேருந்து 5 விழுக்காட்டாக குறைச்சிருக்காங்கங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெய், பால் பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி 12 விழுக்காட்டிலேருந்து 5% குறைச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கான நாப்கின்கள், மருத்துவ பயன்பாட்டிற்கான டயாப்பர்கள், தையல் இயந்திரங்கள், அவதோட உதிரி பாகங்கள் ஜிஎஸ்டி வந்து 12% 5% குறைக்கப்பட்டிருக்கு. அதனால அதோட விலையும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உயிர்காக்கும் மருந்து பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்காங்க. அதுபோல தான் தெர்மோமீட்டருக்கான ஜிஎஸ்டி 18% 5% குறைக்கப்பட்டிருக்கு. மருத்துவ தர ஆக்சிஜன், நோயுறை முதலுக்கான கருவிகள், குளுக்கோமீட்டர், மருத்துவ பரிசோதனைகளுக்கான ஸ்ட்ரிப்புகள் உள்ளிட்டவருக்கு ஜிஎஸ்டி 12 விழுக்காட்டிலேருந்து 5% குறைஞ்சிருக்குங்க. பார்வை பிரச்சனைகளுக்கு மூக்கு கண்ணாடிகள் மீதான ஜிஎஸ்டி 12லேருந்து 5 விழுக்காடாக குறைக்கப்பட்டிருக்கு. ஏசிகளுக்கான ஜிஎஸ்டி 28 விழுக்காட்டிலேருந்து 18 விழுக்காடாக குறைச்சிருக்காங்க. 32 இன்ச்சுகளுக்கு மேலாக டிவிகள், அதாவது 32 இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலான டிவிகள், மானிட்டர்கள், ப்ரொஜெக்டர்கள் ஆகியவற்றுக்கும் 28% 18% வரியை குறைச்சிருக்காங்க. டிஷ்வாஷருக்கும் ஜிஎஸ்டி 28 விழுக்காட்டில் ஏற்கனவே இருந்துச்சு, அதை இப்போ 18% குறைச்சிருக்காங்க. அப்புறம் சிறிய ரக பெட்ரோல், பெட்ரோல் ஹைபிரிட், எல்பிஜி, சிஎன்ஜி கார்களுக்கான ஜிஎஸ்டி 28% 18% குறைச்சிருக்காங்க. அதே போல் சிறிய ரக டீசல் மற்றும் பெட்ரோல் ஹைபிரிட் கார்களுக்கான ஜிஎஸ்டியும் 28% 18ஆக குறைச்சிருக்காங்க. 3 சக்கர வாகனங்கள், 350 cc மற்றும் அதற்கு குறைவான திறன் கொண்ட இருசக்கர வாகனங்கள், சரக்கு போக்குவரத்திற்கான மோட்டார் வாகனங்கள் ஆகியவற்றுக்கான ஜிஎஸ்டி 28 விழுக்காட்டிலிருந்து 18% குறைக்கப்பட்டிருக்குங்க. அதே மாதிரி தான் சிமெண்ட்டுக்கான வரியும் 18 விழுக்காடாக குறைக்கப்பட்டிருக்குங்க. நோட்டு, பேனா, பென்சில்கள் சார்ந்த பென்சில்கள், கல்வி பொருட்கள் சார்ந்த பல்வேறு பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி வந்து சுத்தமாக இல்லைங்க, வரியை ரத்து செஞ்சிட்டாங்க. மேலும் கல்வி சேர்ந்த பல பொருள்களுக்கு மீதான ஜிஎஸ்டி வரி ரத்து செய்யப்பட்டிருக்குங்க. இது அனைத்துக்கும் 12% ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது வரைபடங்கள், சார்ட்டுகள், பூக்கோள உருண்டைகள் ஆகியவற்றுக்கான ஜிஎஸ்டி ரத்து செஞ்சிருக்காங்க. பென்சில்களை கூர்மையாக்கும் கருவிகள், லப்பர்கள், கிரையான்கள், மாணாக்கர் பயன்படுத்தும் வண்ணங்கள், பயிற்சி புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் ஆகியவற்றுக்கான ஜிஎஸ்டியும் ரத்து செஞ்சுருக்காங்கங்க. ஜிஎஸ்டியில் செய்யப்படும் மாற்றங்களால் வேளாண் துறை சார்ந்த கருவிகள் மற்றும் பொருட்களின் விலையும் குறைய உள்ளதுங்க. டிராக்டரின் பாகங்கள் மற்றும் டயர்களுக்கான ஜிஎஸ்டி 18 விழுக்காட்டிலேருந்து 5 விழுக்காடாக குறைக்கிருக்காங்க. டிராக்டருக்கான ஜிஎஸ்டி 12லேருந்து 5% குறைச்சிருக்காங்க. இதில் குறிப்பிட்ட உயிரி பூச்சிக்கொல்லிகள், சொட்டு நீர் பாசன அமைப்புகள், வேளாண்மை, தோட்டக்கலை இயந்திரங்கள், அறுவடை மற்றும் பதப்படுத்தலுக்கான இயந்திரங்களின் ஜிஎஸ்டியும் 12லேருந்து 5 விழுக்காடாக குறைச்சிருக்காங்க. உரங்களுக்கான ஜிஎஸ்டியும் 5 விழுக்காடாக குறைக்கப்பட்டிருக்கு. இதில் எது விலை ஏறும்னு பார்த்தோம்னா, புகையிலை மற்றும் சொகுசு கார்களுக்கு 40% சிறப்பு ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டுள்ளது. பான் மசாலா, புகையிலை பொருட்கள், சிகரெட்டுக்கு 40% ஜிஎஸ்டி அறிவிக்கப்பட்டிருக்குங்க. இதில் புகையிலை மற்றும் சொகுசு கார்களுக்கு 40% சிறப்பு ஜிஎஸ்டி விதிக்கப்பட உள்ளதுங்க. பான் மசாலா, புகையிலை பொருட்கள், சிகரெட்டுக்கு 40% ஜிஎஸ்டி. ஆனால் மாநிலங்களுக்குள்ளான வருவாய் இழப்பை ஈடு செய்ய பெறப்பட்ட கடன்கள் திருப்பி செலுத்தப்படும் வரை குட்கா, சிகரெட் மற்றும் புகையிலை பொருட்களுக்கான ஜிஎஸ்டி 28% இருக்கும் என மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவிச்சிருக்காங்கங்க. 1200 சிசி மற்றும் 4000 மில்லி மீட்டருக்கு மேல் உள்ள அனைத்து வாகனங்களுக்கும் 40 விழுக்காடு ஜிஎஸ்டி வரும் 22ஆம் தேதி முதல் விதிக்கப்பட்டுள்ளது. 350 சிசிக்கு அதிகமான இருசக்கர வாகனங்கள், தனிப்பட்ட பயன்பாட்டிற்கான வாகனங்கள், விமானங்கள் மற்றும் படகுகள், சர்க்கரை மற்றும் காஃபின் சேர்க்கப்பட்ட குளிர்பானங்கள் மற்றும் மது அல்லாத பானங்களுக்கு 40% ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் ஐபிஎல் மற்றும் ஐபிஎஸ் போன்ற விளையாட்டு தொடர்களுக்கான டிக்கெட்டுகளுக்கு 40 விழுக்காடு ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டிருக்கு. இதனால ஐபிஎல் டிக்கெட்டுகளின் விலை உயர உள்ளது. ஜிஎஸ்டி சீர்திருத்தம் இந்திய குடிமக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தனது எக்ஸ் தள பதிவில் அவர் இந்த சீர்திருத்தம் வணிகம் செய்வதை எளிதாக்கும் எனவும், குறிப்பாக சிறு வியாபாரிகளும் சிறு தொழில்கள் பயன்பெறும் எனவும் தெரிவித்துள்ளார். நடுத்தர வர்க்கத்தினர், இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்டோருக்கு பயனளிக்கும் ஜிஎஸ்டி சீர்திருத்த முன்மொழிவுகளுக்கு மத்திய அரசு மற்றும் மாநிலங்களை உள்ளடக்கிய ஜிஎஸ்டி கவுன்சில் ஒப்புதல் அளித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்காருங்க. இதுக்கிடையே அமெரிக்கா வரி விதிப்புக்கும் ஜிஎஸ்டி சீர்திருத்தத்துக்கும் தொடர்பு இல்லைன்னும், சீக்கிரமாக ஏற்றுமதி செய்யும் அனைவருக்கும் நல்ல அறிவிப்பு வரும் அப்படின்னும், அமெரிக்கா விதித்த வரியால் நஷ்டமடைபவர்களுக்கு உதவியாக அரசு இருக்கும் அப்படின்னும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க சொல்லியிருக்காங்கங்க. நிர்மலா சீதாராமன் மத்திய அமைச்சர் அமெரிக்க வரி விதிப்பிற்கும் ஜிஎஸ்டி சீர்திருத்தத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. இரு அடுக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்புகளுக்கு மாநிலங்கள் ஒருமித்த ஆதரவை வழங்கினாலும் அதன் மூலம் ஏற்படக்கூடிய வருவாய் இழப்பிற்கான இழப்பீட்டு வழிமுறை குறித்து தெளிவான உறுதிமொழியை அவை கோரியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்குதுங்க. 2 அடுக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பு அமைப்பு அமல்படுத்தப்படும் நிலையில மாநிலங்களுக்கு பெரும் வருவாய் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுது. சரி, இந்த இழப்பு தங்கள் சமூக நலத்திட்டங்கள் மற்றும் வளர்ச்சி பணிகளை நேரடியாக பாதிக்கும் என மாநிலங்கள் கவலை தெரிவித்துள்ளாங்கங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஜிஎஸ்டி குறைப்பு வரவேற்கப்படும் விஷயம்தான். இருந்தாலும் மாநிலங்களின் வருவாய்க்கு குறைந்தபட்ச உத்தரவாதத்தை மத்திய அரசு வழங்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னாருங்க. ஏற்கனவே மறைமுக வரி மாநிலங்களிடம் இருந்ததை சுட்டிக்காட்டிய அவர், ஜிஎஸ்டி வசூல் குறைந்தால் தங்களுக்கும் வருவாய் இழப்பு ஏற்படும் என மாநிலங்கள் அச்சப்படுவதாக தெரிவிச்சிருக்காரு. எனவே ஜிஎஸ்டி விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் ஒற்றுமையாக தீர்வு காண வேண்டும் என பிரவீன் சக்கரவர்த்தி வலியுறுத்தியிருக்காருங்க. இதுக்கு என்ன ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு தெரியல. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்க. ஐடியா நாங்கள் தான் கொடுத்தோம், கிரெடிட் உங்களுக்கா? ஜிஎஸ்டி வரி குறைப்பு பற்றி பிரதமர் வந்து மறைமுகமாக அட்டாக் செஞ்சுருக்காங்க மம்தா. ஜிஎஸ்டி விகிதங்களை குறைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கு வங்காள அரசு தான் முதல் முறையாக மேற்கொண்டிருந்தோம். அதுக்கப்புறம் தான் மத்திய அரசு தேவையற்ற பாராட்டுகளை பெறுவதற்காக மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி வந்து குற்றம் சாட்டியிருக்காருங்க. இதில் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில திங்கட்கிழமை, அதாவது இன்னைக்கு 22/9/2025 நவராத்திரியின் முதல் நாளிலிருந்து ஜிஎஸ்டி சேமிப்பு திருவிழா தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வருமான வரி விலக்குடன் இணைந்து பெரும்பாலான மக்களுக்கு இரட்டை பரிசாக இருக்கும் என்றும் கூறியதை தொடர்ந்து மம்தா பானர்ஜி அவரது அறிக்கை வெளிவந்துச்சுங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமருடைய பெயரை குறிப்பிடாம நாங்கள் ரூபாய் 20,000 கோடி வருவாயை இழந்து வர்றோம், ஆனால் ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டதில் நாங்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் நீங்கள் ஏன் அதற்கு பெருமை சேர்க்குறீங்க? நாங்கள் ஜிஎஸ்டியை குறைக்க வழி செஞ்சோம், ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இது எங்களுடைய பரிந்துரையாக தான் இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 20,000 ரூபாய் இழப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுவதால வளங்களை திரட்டுவதற்கு மாநிலத்திற்கு எந்த இழப்பீடும் வழங்கப்படலை என்பதை கவனித்த அவர், மத்திய அரசின் தலையீடு இல்லாம தங்கள் சொந்த வழிகளை பின்பற்றும் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு விதிகள் வேறுபட்டதுங்க, ஆனா எங்களால முடியாது என்றார். எங்கள் நிலுவைத் தொகையை எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு வழங்க வேண்டிய மத்திய நிதியை நிறுத்தி வைக்காதீங்க என்று பானர்ஜி மீண்டும் வலியுறுத்தினாங்க. நீங்கள் எங்கள் பணத்தை எடுத்துக்கொள்கிறீர்கள், இதனால் லட்சுமீர் பந்தர் மற்றும் கிருஷக் பந்து போன்ற அரசு உதவியுடன் நிதி உதவி பெறும் நலத்திட்டங்கள்லாம் நாங்கள் நடத்துவதில் ரொம்ப சிரமமாக இருக்குது. நாங்கள் எங்கள் சமூக நலத்திட்டங்களை தொடர்ந்து நடத்துவோம் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. இதில் உரை நிகழ்த்துவதை தவிர மையத்திற்கு வேறு எந்த வேலையும் இல்லை என்று திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் குற்றம் சாட்டியிருக்காரு. நான் வங்காள மொழியில பேசினால் சட்ட விரோதமா? நான் வேறு மொழியில் பேசினால் அது சட்டப்பூர்வமானது. நீங்கள் எப்படி அப்படி சொல்ல முடியும்?
புலம்பெயர்ந்தோரை ஏன் வங்காளதேசியர்கள் என்று முத்திரை குத்தி வெளியேற்ற வேண்டும்? எங்கள் வங்காள மொழி பேசும் குடியிருப்பாளர்களை அவமதிக்க யாருக்கும் உரிமை இல்லை என்று அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் சுவாமி விவேகானந்தர் முதல் ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் பங்கிம் சந்திர சட்டோபாத்யாய் வரை இந்த மண்ணில் பிறந்த பிரபலங்கள் முழு நாட்டையும் பெருமைப்படுத்தினாங்க. தேசிய கீதத்தையும் தாகூர் எழுதியிருக்காரு. தேசிய பாடலை பங்கிம் சந்திரா எழுதியிருக்காரு. வங்காள மொழியில பேசுறவங்க எப்படி அவமதிக்கும் அவமரியாதைக்கும் ஆளாக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மற்ற மாநிலங்களை சேர்ந்த 1.5 கோடி புலம்பெயர்ந்தோர் வங்காளத்தில் பணிபுரிவதாகவும் அவங்கள பாதுகாப்பது எங்களுடைய உரிமை அப்படின்னும் நாங்கள் பின்வாங்க கற்றுக்கொள்ளலை என்றும் பானர்ஜி சொல்லியிருக்காங்க. அமெரிக்க அரசாங்கம் H-1B விசாக்களுக்கு கட்டணங்கள் எல்லாம் பார்த்தோன்னா கடுமையாக உயர்த்தி பின்னர் இந்திய தொழில் வல்லுநர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை குறிப்பிட்டு மத்திய அரசு அவர்களுக்கு அதிகம் செய்யவில்லை என்று பானர்ஜி குற்றம் சாட்டினாங்க. அங்கு வேலை செய்பவர்களுக்கு இப்போது என்ன நடக்கும் என்று பானர்ஜி கேட்டார். அவர் ரஷ்ய உக்ரைன் போரையும் குறிப்பிட்டு இதை கவலைக்கு காரணம் என்று விவரிச்சிருக்காரு. துர்கா, வைஷ்ணவ தேவி மற்றும் காளி ஆகியோர் ஒரே தெய்வம் என்பதால் மத பிரிவினையும் யாரும் விதைக்கக்கூடாது என்று பானர்ஜி சொல்லியிருக்காங்கங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சரிங்க, இப்போ இந்த ஜிஎஸ்டி வரியிலேருந்து முழுசாக இந்த பொருளுக்கெல்லாம் ஜிஎஸ்டியே இல்லை அப்படின்னு எந்தெந்த பொருள்னு சொல்லியிருக்காங்கன்னா, உயர்ந்த வெப்பநிலையில் பதப்படுத்தப்பட்ட பால், அதாவது யூஹெச்டி மில்க்குன்னு அதை சொல்கிறாங்க. இனி அதுக்கு ஜிஎஸ்டி வரி இல்லை, முழுமையாக விலக்கு பெற்றிருக்கு. இது நாடு முழுவதும் பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு அத்தியாவசிய பொருளாக இருக்குது. முன்பே பேக்கிங் செய்யப்பட்ட மற்றும் லேபிளிடப்பட்ட பன்னீர் இனி வரி விலக்குடன் கிடைக்கும். ஏற்கனவே சில்லறையாக விற்பனை செய்யப்படும் பன்னீர் வரி விலக்குடன் இருந்து வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரொட்டி, சப்பாத்தி, பரோட்டா உள்ளிட்ட அனைத்து இந்திய ரொட்டி வகைகளுக்கும் இனி ஜிஎஸ்டி வரி இல்லாமல் விற்பனை செய்யப்படும். இது எந்த உணவுப் பொருட்களின் விலையை கணிசமாக குறைக்கும். உயிர்காக்கும் மருந்துகள் மற்றும் புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் மருந்துகள் இனி ஜிஎஸ்டி வரியிலிருந்து விலக்கு பெற்றிருக்குங்க. குறிப்பாக புற்றுநோய் சிகிச்சைகள் மற்றும் அரிய மரபணு நோய்களுக்கான மருந்துகள் ஜிஎஸ்டி வரம்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்குங்க. அகாலாசிடேஸ் பீட்டா, இமிகுலோசெக்ஸ் மற்றும் எட்டாஹோக் alpha, activate recombinant coagulation factor V1A இதெல்லாம் பார்த்தோம்னா ஆகிய மூன்று மருந்துகளுக்கும் முன்பு 5% இருந்த ஜிஎஸ்டி வரி இப்போது அதெல்லாம் வரி விலக்கு பெற்றிருக்குங்க. இதில் பார்த்தோம்னா குழந்தைகளோட ஆரோக்கியத்துக்கு கொடுக்கப்படும் ஊட்டச்சத்து தயாரிப்புகளுக்கான செர்லாக்கு, நெஸ்டில் லாக்டோஜன், டானோன் உள்ளிட்ட பொருட்களின் விலையில் அதிக அளவு குறைய வாய்ப்பு இருக்குது. இதில் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து தயாரிப்புகளின் திருத்தப்பட்ட விலைகள் பட்டியலை இங்கே பார்க்கலாம். இதில் நெஸ்லேயோட அவர்களோட ஊட்டச்சத்து தயாரிப்பு பொருட்களுடைய விலையில் தோராயமாக 24 ரூபாயிலிருந்து 110 ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. குழந்தைகளுக்கு கொடுக்கும் உணவுப் பொருட்களான லாக்டோஜன் ப்ரோ 1 400 கிராம் பார்த்தோம்னா 495 ரூபாயிலிருந்து 55 ரூபாய் குறைஞ்சி 440 ரூபாய்க்கு விற்பனையாக உள்ளதுங்க.
செர்லாக் பார்த்தோம்னா 350 கிராம் வந்து முன்னாடி 295 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்துச்சு. அது இப்போ இந்த ஜிஎஸ்டி குறைஞ்சனால 30 ரூபாய் குறைஞ்சி 265 ரூபாய்க்கு விற்பனையாகும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் லாக்டோஜன் ப்ரோ 1 பார்த்தோன்னா 400 கிராமு பழைய விலை வந்து ரூபாய் 495, இப்போ வந்து 440 ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அப்புறம் லாக்டோஜன்லேயே ப்ரோ 2 அது வந்து 400 கிராம் இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா பழைய விலையும் 495 தான். இப்போ அதுவும் வந்து 55 ரூபா குறைஞ்சி 440 ரூபாய்க்கு விற்பனையாக உள்ளதுங்க. அடுத்து வந்து நெஸ்டோஜன் 1 400 கிராமு பழைய விலை 299 ரூபா, புதிய விலை வந்து 265 ரூபா, 34 ரூபா குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி நாஸ்டோஜன் 2ங்கிறது 400 கிராம் பழைய விலை 295, இப்போ புதுசாக வந்து 265, 30 ரூபா குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு பொருளையும் வந்து விலை குறைஞ்சதுக்கு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து விலை வந்து பொருட்கள் விலை குறையாமல் அதே மாதிரி அதிக விலையில் வசூலிக்கப்பட்டுச்சு அப்படின்னா மக்கள் வந்து நேரடியாக புகார் அளிக்க நுகர்வோர் புகார் ஒருங்கிணைந்த இணையதளத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதில் consumerhelpline.gov.in மற்றும் தேசிய நுகர்வோருடைய உதவி எண்ணும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சிறப்பு பிரிவு திறக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா செல்ஃபோனில் இருந்து கூட 14404 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பலாம் அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா பால் பொருட்கள், அந்த யூஹெச்டி பால் இருக்குல்ல, அதுக்கு மட்டும் வரி விலக்கு கிடையாதுங்க. வரி விலக்குங்க, அதாவது வரியே இல்லை. அதுக்கு கண்டஸ்டன்ட் மில்க்கு, வெண்ணெய், நெய், பன்னீர், பாலாடை கட்டி உள்ளிட்ட பொருள்களுக்கெல்லாம் 12%லேருந்து 5%ஆக குறைச்சிருக்கு. Malt, starch, pasta, cornflakes, biscuit, chocolates மற்றும் கோகோ பொருள்களுக்கெல்லாம் 12லேருந்து 18%, முன்ன 12% அல்லது 18%லேருந்து இப்போ 5% குறைச்சிருக்காங்க. அப்புறம் பேரிச்சம்பழம் மாதிரியான உலர் பழங்கள், பாதாம், பிஸ்தா, முந்திரி உள்ளிட்ட பொருட்கள் மீதான வரி 12%லேருந்து 5ஆக குறையுதுங்க. இதில் சர்க்கரை பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி 5%ஆக மாற்றப்பட்டிருக்கு. தாவர எண்ணெய், விலங்கு கொழுப்பு, இறைச்சி மற்றும் மீன் தயாரிப்பு பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி 5%ஆக அறிவிக்கப்பட்டிருக்கு. மிக்சர் உள்ளிட்ட சாப்பிட தயாராக இருக்கும் பேக் செய்யப்பட்ட பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி 18%லிருந்து 5%ஆக குறைக்கப்பட்டிருக்கு. இதில் வறுக்கப்பட்ட பருப்புகள்லாம் சேராது. சர்க்கரை அல்லது சுவை சேர்க்கப்படாத தண்ணீர், மினரல் வாட்டர் மீதான வரி 18%லிருந்து, அதாவது அந்த சர்க்கரை எதுவும் ஆட் பண்ணாமல் வெறும் வாட்டர் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து 18%லேருந்து 5%ஆக குறைச்சிருக்காங்க. விவசாய பொருட்கள்னு பார்த்தோம்னா அதாவது விவசாய இடுபொருட்கள் மீதான வரியும் குறைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் உரங்கள், விதைகள் உள்ளிட்ட பொருட்களுக்கு மீதான வரி 12%லேருந்து, அதாவது 12 இல்லைன்னா 18%லேருந்து 5ஆக குறைச்சிருக்காங்க. உயிர்காக்கும் மருந்துகள், மருத்துவ சாதனங்கள் மற்றும் பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி 12%லேருந்து 18%லேருந்து 5%ஆக குறைச்சிருக்காங்க. தனிநபர் ஆயுள் காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸ்களுக்கு இனி ஜிஎஸ்டி வரி இல்லை. பென்சில், கிரையான்ஸ் உள்ளிட்ட எழுது பொருட்கள், நோட்டு புத்தகம் உள்ளிட்ட கல்வி சார்ந்த பொருட்கள் மீதான வரி 0லேருந்து 5%ஆக மாற்றப்பட்டிருக்கு.
பூஜ்ஜியம், அதாவது அது என்னன்னா 0% வரி இல்லைன்னா 5% வரிக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதில் நுகர்வோர் பொருட்கள் ஜிஎஸ்டி மறுசீரமைப்பில் 32 இன்ச்சுக்கு மேலான டிவி, ஏசி, மானிட்டர், டிஷ்வாஷ் இயந்திரம் உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள் மீதான வரி 28%லிருந்து 18% குறைக்கப்பட்டிருக்கு. காலணி மற்றும் ஆடை பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரியும் 12%லேருந்து 5%ஆக குறைக்கப்பட்டிருக்கு. ஹேர் ஆயில், ஷாம்பு, பற்பசை உள்ளிட்ட பொருட்கள் மீதான வரி வந்து 18லேருந்து 5% குறைக்கப்பட்டிருக்கு. ஆட்டோமொபைல் துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சிறிய கார்கள், 350 சிசி திறனுக்கு கீழான இருசக்கர வாகனம் மீதான ஜிஎஸ்டி வரி 28%லிருந்து 18% குறைக்கப்பட்டிருக்கு. அனைத்து கார் பாகங்கள் மீதான வரி 18%ஆக இருக்குது. மின் வாகனங்கள் மீதான வரி 5%ஆக தொடரும். விளையாட்டு பொருட்கள் மற்றும் பொம்மைகள், தோல், மரம் மற்றும் கைவினைப் பொருட்களான மீதான வரி 5%ஆக உள்ளது. ஒரு பக்கம் ஜிஎஸ்டி வரி சீரமைப்பு நடவடிக்கை காரணமாக பல்வேறு பொருட்கள் மீதான வரி விகிதம் குறைஞ்சுள்ள நிலையில் ஆடம்பர பொருட்கள் உள்ளிட்ட சிலவற்றுடைய வரி 40%ஆக உயர்த்தப்பட்டிருக்கு. அதில் பான் மசாலா, குட்கா, சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள், சர்தா, பீடி உள்ளிட்ட பொருட்களுக்கு 40% ஜிஎஸ்டி அறிவிக்கப்பட்டிருக்கு. கார்பனேட் குளிர்பானம், சோடா, இனிப்பு சேர்க்கப்பட்ட பானம் உள்ளிட்ட பொருட்களுக்கு 40% ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டிருக்கு. முன்னதாக இதற்கான ஜிஎஸ்டி வரி விகிதம் 18ஆக தான் இருந்துச்சு. இப்போது 40% ஆக்கியிருக்காங்க. ஆடம்பர பொருட்கள், சொகுசு கார்கள், விளையாட்டு போட்டிக்கான டிக்கெட்டுகள், பிரீமியம் மதுபான வகைகள் மீதான வரி 40% என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிலக்கரி மீதான ஜிஎஸ்டி வரி 5%லேருந்து 18%ஆக அதிகரிச்சிருக்கு. குறிப்பிட்ட இடங்களில் இயங்கும் உணவகங்கள், லாட்ஜ் உள்ளிட்ட சேவைத்துறை சார்ந்த ஜிஎஸ்டி வரியும் உயர்ந்துள்ளதுங்க. இதை பற்றின உங்களோட கமெண்ட் என்னன்னு மறக்காமல் தெரிவிங்க. அண்டு பொருட்களோட விலையெல்லாம் குறைஞ்சிருக்கா? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இல்லை இப்போ என்ன வரி குறைஞ்சாலும் பொருளோட விலை குறைஞ்ச மாதிரி இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங் my channel.